இஸ்ரேலின் தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு தலைவர் தற்போது கொல்லப்பட்டிருக்கிறார். நேற்று ஒரே நாளில் மட்டும் 18 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஹிஸ்புல்லா இடையேயான போர் தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒரு வருடமாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதல்ல இஸ்ரேல் மக்கள் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். இது மட்டுமல்ல, பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பை கூண்டோடு அழிக்கவும் இஸ்ரேல் உறுதியேற்றிருக்கிறது. அப்போது முதல் ஹமாஸ் அமைப்பு மீது சரமாரி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. மேலும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பயங்கரவாதிகளை அழித்துவிட்டுத்தான் போரை நிறுத்துவேன் என திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் இஸ்ரேலை எதிர்ப்பவர்கள், அவர்களுக்கு உதவுபவர்கள் என அனைவரையுமே அழித்து விடுவோம் எனவும் தீவிரமான தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். கடந்த வாரம் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பெய்ரூட்டில் நடைபெற்ற இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதல்ல கொல்லப்பட்டார். இதன் பிறகு இஸ்ரேல் ராணுவம் இதனை உறுதி கூட செய்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமை கட்டிடத்தில் நடைபெற்ற வான்வெளி தாக்குதல்ல இந்த கட்டிடம் தரைமட்டமானது. ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்ப்போம் என அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். இதற்கிடையே ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஈரான் உதவி செய்ததாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதுல ஈரான் பதிலடி கொடுத்து வருகிறது. ஆனாலும் இஸ்ரேல் ராணுவம் ஒரே சமயத்துல ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் ஆகியோரின் படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது தெற்கு லெபனானில் உள்ள பெய்ரூட்டில் இஸ்ரேல் ராணுவம் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தி வருகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பின் அடுத்த தலைவர் என கருதப்பட்ட ஹசேம் சபதீன் என்பவர் தற்போது கொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலின் குண்டு மழையால் ஹிஸ்புல்லா அமைப்பினர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு வருகிறார். நேற்று ஒரே நாளில் மட்டுமே 18 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதே போல இஸ்ரேல் வீரர்களும் பலர் கொல்லப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நாளுக்கு நாள் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஹிஸ்புல்லா இடையேயான போர் தீவிரமடைந்து வருகிறது.